ஒரு பத்து பத்து மாதம் ஆகுது உங்ககிட்ட வந்து வீட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லி. அவங்க கேன்சரில் இறந்துட்டாங்க.
சரி சரி
பசங்க ரெண்டு பசங்க தான் இருக்குது. அது மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், அஞ்சு ஆம்பளை வரும், வீட்டில் பொம்பளை இல்லை அப்படின்னு.
சரி.
மறுபடியும் பொம்பளை கல்யாணம் பண்ணலாமா இல்லை இல்லைன்னா இப்படியே இந்த நிலைமையில போயிடலாமா?
ஆ. இது வந்து நான் சொல்லவே கூடாது.
இல்லை, நான் அது சந்தேகம் இருந்தது, நீ கேளு நீங்கள்.
இல்லை, சந்தேகம் இருந்தால் கூட நீ உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட கேட்கலாமே தவிர நீ என்கிட்ட கேட்கக்கூடாது.
அதனால
ஏன் சொல்கிறேன்னா, நான் இது மாதிரி ஒப்பீனியனை சொல்கிறது இல்லை. இப்போ நான் சொல்லுவேன், பசங்க இருக்குது, ஆதரவு இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொல்லுவேன். வரவ அந்த பசங்களை ஆதரிக்காத ஆட்சி தத்தனால்னா நீ என்ன சொல்லுவ? நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருப்பேன், அந்த சாமியார் தான் சொன்னான், அதனால் கல்யாணம் பண்ணி இப்போ அவஸ்தைப்படுறேன்னுவேன் இல்லையா?
இல்லை, சந்தேகம் கேட்க சொன்னீங்க.
சந்தேகம் இப்படி தான்ப்பா வரும். சந்தேகம் மனுஷனுக்கு இயல்பு தானே இது வர்றது.
உண்மை உண்மை. ம்.
அதே நேரத்தில் அந்த குழந்தைங்க அனாதையாக இருக்கும்போது அவள் அரவணைச்சால்னா அந்த சாமியார் பேச்சு கேட்டுருந்தா கெட்டு போயிருப்பா வானான்னு சொன்னான்டாலு, இன்னைக்கு கட்டிக்கு இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் பார்த்தா பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்குதுன்னு. உன் மனசு எதை சொல்தோ அதை செய், நான் சொல்கிறதெல்லாம் செய்யாத. பக்கத்து அக்கத்து வீட்டில் இருக்கிறவன் சரி, ஏன்னா நாளைக்கு துன்பப்பட போகிறதும் சந்தோஷமாக இருக்க போகிறதும் நீ தான். அதனால் நீ தான் அதுக்கு முடிவு எடுக்கணுமே தவிர அடுத்தவனோட ஒப்பீனியனே இது கேட்கக்கூடாது. ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை. நீ கடவுளை பற்றி போனோன்னா அது என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். ஆனால் குடும்ப பிரச்சனைலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் சொன்னாலும் அது சரியாக இருக்காது.
இப்போ நாலு உபதேசம் வாங்குறாங்க ஐயா. நாலு வாங்குறேன்.
நீ நாலு உபதேசம் வாங்கு, நாற்பது உபதேசம் வாங்கு, குடும்ப விஷயம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நான் கேட்டேன்னா அது ஏறுமாறாக போயிடும். இப்போ ஒரு பொண்ணு பார்த்து பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னுவாங்க எல்லாரும் வீட்லேயும். எங்கன்னா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக அவர் தான் பார்த்து வச்சாருன்னுவாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பாவி தான் அந்த குடும்பத்தை கற்றுட்டாங்க, அந்த பொண்ணை பார்த்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டுன்னுவாங்க. இல்லை நல்லா அந்த சத்தம் இருக்காது, சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி வாழ்க்கைன்றது நீ தான் முடிவு பண்ணணும். இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டே நடக்காது.
சரி. இந்த பாடம் ப உட்காரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக அப்படி கொஞ்சம் பச பசன்னு இருக்குது. அப்புறம் அது அது அப்புறம் ஆ.
காற்று காற்று ஏறுறது அது அது ஒன்றும் இல்லை.
ஐயா ஐயா சொல்லியிருக்கீங்க, நவகோள்களுக்கும் மனிதனுடைய நவதுவாரங்களுக்கும் தொடர்பு உண்டு.
நிறைய தொடர்பு மனிதனுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. ஒன்றே இல்லை, ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ஏன் ஐயா?
இன்றைக்கி வந்து இது என்ன மாதம்? ரெண்டாம் மாதம்.
ஆமாய்யா,
தமிழில் மாசி மாதம், இங்கிலீஷில் பிப்ரவரி மாதம்.
மாசம் பிப்ரவரி. ஆமாய்யா.
இந்த பிப்ரவரி மாதம் மாசி மாதத்தில் மழை வராது.
ம்
தை மாதத்தில் கூட வந்துடும்.
ஐயா.
ஆனால் மாசி மாதத்தில் மழை வராது. ஏன்னா தையில் அறுப்பு அறுத்துட்டாங்கன்னா இப்போ தண்ணி தேங்கினதெல்லாம் இப்போ விவசாயிகள் செழிப்பாக விவசாயம் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் மாசி மாதம் மழை வருது.
ம்
பிப்ரவரி மாதம் மழை வந்து விவசாயம்லாம் ந நெல்லெல்லாம் சாஞ்சு போய்க்குது.
ஆமாய்யா.
இதுக்கு காரணம் என்ன?
இயற்கை முரண்பாடு ஐயா.
மனுஷன் மாறுபட்டால் இயற்கை மாறுச்சு.
ஓ
இயற்கை தான் மனுஷன், இயற்கை தான் கோள்கள், இயற்கை தான் பூமி, எல்லாம் நீயே இயற்கையோடு தான் இருந்துக்கிற. ஆனால் உனக்கே தெரியாது அது.
ஐயா
நம்மெல்லாம் இயற்கையோடு தான் இருக்கிறோம். நம்மளை யார் செய்தாங்க? யாராவது செய்ய முடியுமா?
முடியாது.
உடலை செய்யலாம் அப்பா அம்மாவும் சேர்ந்துக்குன்னு, ஆனால் உயிரை யார் செய்வாங்க? யாராலையாவது செய்ய முடியுமா? இல்லை அது போகும்போது யாருன்னா தடுக்க முடியுமா?
தான் அந்த கண்டிப்பாக
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் இயற்கை. இப்போ நான் நீ மூச்சு விட்டுன்னுக்கிறிய, நீயா ஏதாவது மூச்சு விட்றியா?
முடியாது முடியாது
எவனாவது தானா நானே விட்றேங்க மூச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இயற்கையிலே ஏங்குது அது.
ஏங்க
அது ஏங்கத்தால் தான் நம்ம இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
அதனுடைய ஏக்கம் நின்று போச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போது எல்லாமே இயற்கை தான். இயற்கையினுடைய செயல்கள் ஏற்ற மாதிரி தான் நம்ம குணங்கள் மாறுது. நம்ம குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இயற்கையும் மாறுது. மனுஷனுடைய குணங்கள்லாம் மிருகத்தனமாக போயிடுச்சு. அதனால் இயற்கை கோள்கள் மாறி போய் ம மழை கண்டபடி நேரத்தில் மழை பெய்யுது, கண்ட நேரத்தில் வெயில் காயுது, எது எப்போ நடக்கும்னு தெரியாதுக்குது.
ஆமாய்யா, மூணு நாளுக்கு முன்னாடி கூட மழை பெய்யுது.
ஆமாம், அப்படிதான். மூணு நாளைக்கு முன்னே சாயந்தரம் கூட தான் வரலாம். நீ போகும்போது நன்றி இன்னும் கூட தான் போகலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? யார் தடுக்கிறது? அதை எந்த விஞ்ஞானம் தடுக்க முடியும்?
முடியாதுங்க, தடுக்க முடியாது.
அதனால் அப்படிலாம் இல்லை. இயற்கையும் மாறுது. மனுஷனுக்கும் இயற்கைக்கும் நெருங்கிய தொடர்பு எல்லா உயிரினத்துக்கும்.
இருக்கு.
அந்த இயற்கையினுடைய தொடர்பு இல்லைன்னா உயிரினம் இங்கே ஒன்று இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் எல்லா மனிதன் எல்லா விஞ்ஞானியும் செய்ய முடியும். உயிரை செய்ய முடியுமா யாராவது?
முடியாது, செய்ய முடியாது.
ஒரு விதையை செய்ய முடியாது யாராலையும். அப்போது இறைவனால் மட்டும்தான் இதெல்லாம் முடியும். அதனால் தான் நான் படித்து படித்து சொல்கிறது, எல்லாம் போய் இறைவன் மெய், நீ மெய், நீ மட்டும்தான் நிஜம், இறைவன் மட்டும்தான் நிஜம். அதை யோசனை பண்ணி அதோட வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான். சொல்லு.
ஐயா, இந்த நவதுவாரங்கள் நவக்கோள்கள் எது எதோட தொடர்புடையது ஐயா?
இது நீ சயின்ஸில் போய் கேளு. நான் சயின்ஸ் படிக்கல, ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காதுவ.
ஐயா ஐயா சரி, எங்கள் சயின்ஸில் இது கிடையவே கிடையாது ஐயா.
அதுதான் எல்லாத்துக்கும் சன்னியாசுரம் ஆசன துவாரம், சூரியன் கண்ணு, காது ஆகாயம், இப்படி உன் உடலுக்குள்ள இருக்கிற எல்லா துவாரத்துக்கும் எல்லா பஞ்சபூதத்துக்கும் சம்பந்தங்குது.
ஐயா
என்ன உயிர்நிலைக்கு புதன் இப்படி இருக்குது.
ஆ
ஏன்னா தான் உற்பத்தி பண்ணி விட்டுங்குது உலகத்தில்.
ஓ
அதனால தான் அதுக்கு பிரம்மான்னு பேர் வச்சுக்குது.
ஆமாம்
மூணு கடவுளை பற்றி சொல்கிறோம்ல, ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்ன்ட்டு.
ஆமாய்யா, அழிக்கும். ஆமாய்யா, மறைக்கும் கடவுள்.
அழிக்கும் கடவுள் இல்லை, அது மறைக்கும் கடவுள்.
ஆமாம்
அப்போது ஆக்கும் கடவுள்ன்றது பிரம்மா, காக்கும் கடவுள்ன்றது மகாவிஷ்ணு வயிறு இல்லையா, மறைக்கும் கடவுள்ன்றது ஆன்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாய்யா, ஆமாம்,
இப்படி மூணாக இருந்து நம்ம உடலுக்குள்ளே இயங்குது. இதை யாரும் செய்திட முடியாது. இயற்கை எல்லாமே இயற்கை தான்.
இயற்கை தான்.
ஒரு குழந்தை அம்மா பெற்றெடுக்கிறா, மூணு மாதத்தில் செத்து போகுது.
ஆமாய்யா ஆமாய்யா,
சிலது பிறக்கும் போதே செத்து போகுது. சிலது எண்பது வயசு வரைக்கும் படுத்தும் கிடக்குது.
உண்மையா
இதுக்கு யார் காரணம்? யாராவது செய்ய முடியுமா இதை? யாராவது அவன் இருக்கணும்னா இருப்பானா, போனோன்னு போனா போயிடுவானா?
இல்லை.
இறைவன் எப்போ முடிவு பண்ணுறான்னா மனிதனுடைய வாழ்வு அப்போ முடியுது. சொல்லு.
நன்றிங்க.
ஐயா, இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு அப்புறமேல்ட்டு இத்தனை கோள்கள் இருக்கு, சூரிய குடும்பம் இருக்கு, இப்படியெல்லாம் சொல்றாங்க ஐயா.
யார் சொன்னது?
இப்போ விஞ்ஞானம் இல்லை இல்லை,
நீ சொல்லிக்கின்னு தெரிஞ்சா? இப்போ விஞ்ஞானம் வளர்ந்தது வந்து ஒரு ஆயிரம் வருஷம் இல்லையா?
ஆமாய்யா,
அதுக்கு முன்னாடியா?
இல்லை இப்போ
ஆனால் மெஞ்ஞானம் வளர்ந்தது எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னே தெரியாது.
அதுதான் அப்போ விஞ்ஞானத்துக்கு
இன்னைக்கு வேழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைன்றிய இதை விஞ்ஞானமாக கண்டுபிடிச்சது?
இல்லையா கண்டுபிடிச்சு
மெஞ்ஞானம் கண்டுபிடிச்சது. கோள்களை மெஞ்ஞானி கண்டுபிடிச்சி எழுதி வச்சதை விஞ்ஞானம் இப்போ ஆராய்ச்சி பண்ணிங்கிறாங்க அத்தை.
அதுதான்
ஆனால் கண்டுபிடிச்சவன்லாம் மெஞ்ஞானி.
என்னோட கேள்வியும் அதுவாக தான் இருக்கு. விஞ்ஞானம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அகில அண்டங்கோடி பிரம்ம அண்ட நாயகி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் பெண் இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன், பெண்ணுன்றது ஒரு புனித பொருள்.
ஐயா ஆமாம்.
பெண்ணு தான் உலகத்திலே உயர்ந்தது. பெண்ணு தான், பெண்ணுன்னு இல்லைன்னா உலகம்னு ஒன்று கிடையாது. பூமியே பெண்ணு தான். அந்த பூமி பெண்ணாக இல்லைன்னு சொன்னால் ஒரு பொருள் கூட பூமியிலேருந்து வெளியே வராது, வளராது, வா உருவாகாது. அதே மாதிரி பெண் இல்லைன்னா உலகத்தில் ஒரு அது ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, பெண் பிறவி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஜீவராசி கூட உலகத்தில் வராது. அதனால் உலகமே பெண்ணு, அகிலாண்ட நாயகின்னு அதுக்கு தான் பேர் வச்சுக்குது. அதுக்கு சொல்லு.
அப்போ அந்த அகில அண்டங்கள் கோடி உண்டு, அது எல்லாத்துக்கும் இயக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டம் உண்டுன்னு.
ஆமாம், இப்போ கண்டு முதல்ல விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா
விஞ்ஞானம் அப்பப்போ போய் பேசும். ஆமாப்பா, உலகத்துக்கே சூரியன் ஒன்று தான் விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா ஆமாய்யா
ஜனங்கள்லாம் ஆமாம் ஆமான்னு கை தட்டுச்சு. இப்போ என்ன சொல்லுது விஞ்ஞானம்? ஒரு சூரிய குடும்பமே இருக்குதுன்னு. உலகத்துக்கு ஒரு சந்திரன் தான் விஞ்ஞானம் சொல்லிச்சு. இப்போ பல கோடி சந்திரன் இருக்குதுன்னு சொல்லுது. அப்பப்போ விஞ்ஞானம் பொய் சொல்லும், அப்பப்போ மெய் சொல்லும். அதனால் மெஞ்ஞானம் சொன்னது பொய்ன்றதே கிடையாது, அதில் உண்மை மட்டும்தான்.
கிடையாது.
ஏன்னா அவன் போய் ஆராய்ஞ்சான், இவன் ஆராய்ஞ்சி வச்சது ஆராய்ஞ்சின்னுக்கிறான். அதனால் மெஞ்ஞானத்தில் பொய்ன்றதே வராது, வரவும் கூடாது. சொல்லு.
அப்போ விஞ்ஞானம் சொன்ன மாதிரி இந்த அகில அண்டம் கோடியையும் இயக்கக்கூடிய பிரம்மாண்டம்னு ஒன்று இருக்கு. என்னய்யா?
ஆமாம், எல்லாத்தையும் பிரம்மாண்டம்ங்கிறது. பிரம்மாண்டம்னா என்ன, அண்டம்னா என்ன?
ஒரு பொருளோட அளவு இந்த அளவு இருக்குன்னா எல்லா அதை விட மிக பெருசா இருக்குன்ற மாதிரி.
பெருசு, அதுதான் வெட்டவெளி.
ஆமாம்
இப்போ எல்லா கோள்களுங்கிறத பல வீடியோவில் சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாய்யா ஐயா
எல்லா கோள்களும் இருக்குது. எல்லா கோள்களையும் தனக்குள்ளே அடக்கி வச்சுங்கிறது சிவம். சிவம் எதுக்குள்ளும் அடங்காத பொருள் அது. அந்த தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிறது தான் வெட்ட வெளி. வெட்ட வெளி தான் சிவம். அப்போ வெட்ட வெளிக்குள்ளே தான் எல்லா கோள்களும், பூமி, சந்திரன், சூரியன் இருக்கிற கோள்கள்லாம் அதுக்குள்ளே தான் அடங்கி இருக்குது. ஆனால் அது எதுக்குள்ளன்னு தெரியாது. அதனால்தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொன்னார், இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க முடியலையா, மூணாயிரம் வருஷமாக தேடுறேன் நான், என்னமா கடவுள் கடவுள்னு ரோட்டில் உட்காந்து கத்திங்க கிடக்குறீங்க அப்படின்னு என்ன மாதிரி முட்டாள்களுக்கு சொல்கிறார் அவர். அதனால் சொல்கிறாரு, யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு அழுதுன்னு மூவாயிரம் வருஷமா என்னமோ கடவுளை பற்றி பேசுங்கிற. அதை விட ஒரு கடவுள்ன்றது உலகத்தில் கிடையாது அப்படின்றாரு. அதுக்கு ஈடான கடவுளும் கிடையாது, அதோட பெருசும் கிடையாது, அதுக்கு ஈடான கடவுளும் உலகத்தில் கிடையாது. சிவமே எல்லாமேவும் இருக்குது. அதனால சொன்னான் ஏகன் அநேகன்னா. அது ஒருவன் தான்டா அது, ஆனால் பல கோடி உயிர்களை உருவாக்குது அது அப்படின்னா.
அதனால தான் நீக்கமர நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா
ஆமாம், சொல்லு, ஒரு முடிவோடு வந்துக்கிறேன்.
ஐயா?
ஏன்பா யாரும் கேள்வி கேட்குறவங்க இல்லையாப்பா? இவர் எழுப்பி தேத்திடலாம்.
வரீங்களா ஐயா?
யாருன்னா வந்தீங்கன்னா இவர் தேத்தி விட்டுருவேன். ஏம்மா கூப்பிட்டு உட்கார வச்சுக்காம்மா, ஏம்மா இப்படி வந்து உயிர் எடுத்துக்கின்னு
ஐயா, சாமியார், சன்னியாசி, பரதேசி, யோகி, ஞானி, சித்தர் இப்படி பல பேர்ல பல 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 வகையான செயல்பாடுகளோட மனிதர்கள்ல இருக்கிறாங்க ஐயா.
இருந்துட்டு போட்டோம்.
இல்லையா?
நீ எதுவாக இருக்கிற? இத்தனை விதங்கள் இருக்குதுப்பா, நீ எந்த விதமாக இருக்கிற?
ஆமாய்யா. அது ஐயா காட்டுற
நம்ம எப்பவுமே அடுத்ததை பார்த்து பழகிட்டோம், அடுத்ததை பற்றி பேசுகிறோம்.
ஆமாய்யா.
ஆனால் நம்மளை பார்க்கவும் இல்லை, நம்மளை பற்றி பேசுகிறதும் இல்லை.
இல்லை, அப்படி இருந்த இருந்த எங்களுக்கு தான் ஐயா நீங்கள் யோகம்ன்ற ஞானம் பாதைக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இனிமேல் அதையாவது பிடிச்சி ஒன்று போகணும்.
ஆக்கா நான் கா நான் காட்டிக்கினுங்கிறம்பா.
இது வரைக்கும் தெரியாமல் இருந்தோம் உண்மையா.
இப்போ நீ சொன்ன விதத்தில் நீ எந்த விதம்?
ஆமாய்யா. நீங்கள் ஐயா சொல்கிற மாதிரி யோக பாதையில் போயிட்டு இருக்கவங்க தானையா?
சரி,
அப்போது யோகியா தானேயா இருக்கணும்.
ஆ சரி,
யோகியோட பாதையில் தானே ஐயா போகணும். ஐயா யோகி ஒரு பாதையை காட்டுறாருன்னா அதை பின்பற்றி போனால் அவனும் யோகியா தானே ஐயா வரணும்.
ஆமாம், சரி சரி சரி.
அப்போ அந்த பாதையை தான் பிடிச்சிட்டு போகணுன்றது தான் என்னோட விருப்பம்.
உன்னுடைய கேள்வி என்ன?
கேள்வி இல்லை, இப்படி இப்படி இருக்காங்க எல்லாரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒன்று இருக்கையா. இவங்க எல்லாருமே இந்த பேரோட பேருன்றது தனக்கு தானே வச்சுக்கிறாங்களோ இல்லை சமூகம் அவங்களுக்கு சொல்லுதோ எதுவாக இருந்தாலும் இப்படி இருக்கிறவங்க தாடி, முடி, தண்டம், கமண்டலம் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு அடையாளப்படுத்திக்கிறாங்களே எல்லாருமே. எதுக்காக இந்த அடையாளம்?
இந்த கமண்டலம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அப்பப்போ. ஏன்னா இப்போ மாதிரி அங்கங்கே கார்பரேஷன் குழாய் போட்டு வச்சில்ல,
சரியா
ரோடெல்லாம் போர் போட்டு வச்சில்ல, கார்பரேஷன் குழா போட்டு வச்சில்ல, கண்ட இடத்துல போய் தண்ணி குடிக்கிறதுக்கு.
சரிங்க,
தண்ணியும் விற்கல அப்போது. இப்போ தண்ணியெல்லாம் விற்கிது.
விற்கலாம். ஆமாம்
எங்கன்னா துட்டு இருந்ததுன்னா பத்து ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு போய் நகலாம்.
ஆமாய்யா, கிடையாது.
அப்போ அதெல்லாம் கிடையாது. அதனால் என்ன பண்ணாங்க, கமண்டலத்தில் தண்ணி ஏற்றுக்குனாங்க.
அது குடிக்கிறதுக்காக மட்டும்தானே உண்மையான காரணம்?
ஆமாம், வேற என்னத்துக்கு இல்லை, உன்னை மாதிரி ஆள் வந்தால் மேலே தெளித்து உன்னை நிறைய ஆக்கி விடுவாங்க.
ஓ சரி சரிங்க.
அதுக்காக வச்சுருந்தாங்க. இந்த தண்டம் எதுக்குன்னா காட்டில் உட்காந்துப்பாங்க அவங்க, பூச்சி போட்டுங்க வந்துடும், அதை அடிக்கிறதுக்கு அந்த தண்டம் வச்சுருந்தாங்க.
ஆமாய்யா. ஆ, இவங்க தான் கண்ணு மூடி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன் எப்படியா பூச்சி போட்டு பார்த்து அடிக்கிறது?
கண்ணை மூடிக்கின்னு உட்காந்துக்கிறாங்க, நீ பார்த்த அவன் கண்ணை திறந்துக்குன்னு தான் உட்காந்துப்பான். நான் எங்கள் சம்சாரத்தாண்ட சொல்லுவேன், இந்த கவர்மெண்ட்டில் கூலியில் கூலிக்கு வேலை செய்கிறவங்கெல்லாம் பொண்டாட்டிங்கெல்லாம் கால் தொட்டு கும்பிடுவாங்க.
ஆமாம்
ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுக்காரர் நல்லா இருந்தால் தான் நாலு கஷ்டப்பட்டு எத்தணும் நம்ம காசு போடுவார் அப்படின்னு இந்த கூலி வேலை செய்கிறவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் புருஷனுங்க காலை தொட்டு கும்பிடுவாங்க. இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற பொண்டாட்டிங்க, இது இப்பத்தி காலத்துக்கு சொல்கிறேன் நான், அப்பத்தி காலத்துக்கு போகாத.
சரி.
கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க புருஷன் செத்து போயிருப்பான், அந்த பொம்பளைக்கு வேலை கிடச்சி போயிருக்கும், அதுக்கெல்லாம் சாவியெல்லாம் மாட்டின்னு தெரியும்.
ம் ஆமாம்
இவன் சும்மா இருக்கிற பொம்பளைக்கு அந்த ஆசை பண்ணுறான், இவன் அஞ்சு ரூபா கொடுக்குறான், பத்து ரூபா கொடுக்குறான், பதார்த்த செலவு பண்ணி போட்டு இவனை காலி பண்ணிட்டான் நம்மள மாட்டின்னு தெரியலமே அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டிங்க நிறைய பேரை காலி பண்ணுறாங்க.
அப்படின்னு இப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் இல்லை.
இப்போ காலம், அப்போ காலம் இல்லை. இதனால் நான் சொல்லி போகிறது எங்கள் சம்சாரத்துக்கிட்ட, என் மேலே தூங்கும்போது கல்லு கல்லு போட்டுடலாம் நினச்சிக்காத, நான் மூச்சு ஒரு கண்ணை திறந்துக்குன்னு தான் பார்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி.
எப்பவுமே சுதாரிப்பாரு பண்ணிட்டு
ஆமாம், அந்த மாதிரி உனக்கு பார்த்தா அவன் கண்ணை மூடின்னு உட்காந்துங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவன் கண்ணை திறந்துக்குன்னு தான் உட்காந்து இருப்பான். எது வந்தாலும் அவன் ஒரு வட்டம் போட்டுருவான், அதுக்குள்ளே உள்ளே வர முடியாது.
ஒரு வாரம்.
இப்போ ரமணர் உட்காந்துருந்தார்.
ஐயா
ஊரில் ஒரு ஜுரம் வந்துடுச்சு, ஒரு வருஷ ஜுரம்.
ஐயா
ஊரை விட்டு திருமண திருவண்ணாமலையை விட்டு எல்லா ஜனமும் ஓடிச்சு.
ஐயா
ஆனால் அவர் ஓடவே இல்லை, அவர் அங்கேயே இருந்தார்.
ஐயா
அதே மாதிரி அது காடு. அப்போது நூறு வருஷத்துக்கு முன்னே திருவண்ணாமலை இப்போ ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் இருக்குது.
ஆமையா
அப்போ வந்து வரும் காடு, அது மலை, அது புலி சிறுத்தை அதெல்லாம் மிருகங்கள்லாம் இருந்தது.
ம்
அப்போ இவர் உட்காந்துருந்தாருன்னா நேராக ஒரு சிறுத்தை வந்து இவர் காலாண்ட உட்காந்து நல்லா கத்தி போட்டு நாலு கற்று கத்தி போட்டு இவர் கூட இருக்கிறவங்களாம் எழுந்து என்ன மாதிரி எல்லாம் ஒரே ஓட்டம் ஓடி போட்டுட்டு பயந்துக்குன்னு.
ஐயா
ஆனால் அவர் உட்காந்துனே இருப்பார். அது நல்லா நாலு கற்று கத்தணுன்னு சொல்லுவார், எல்லாம் பயந்துன்னு போகிறாங்கடா நீ போடா அப்படின்வார்.
ம் ம்
அது போயிடும். அதே மாதிரி அவர் படுத்திருந்தாருன்னா பாம்பு வரும், அவர் கால் மேலே ஏறி அது ஒரு வணக்கம் வச்சுட்டு அது போயிடும். அப்போது நம்ம உட்காந்துருந்தா என்ன பண்ணும்? சிறுத்தை காலை பிடிச்சி வலிச்சும் போடும்.
பசி ஆத்திட்டு போயிடுங்க.
பசி ஆத்தின்னு போவாது, உன்னை வலிச்சுன்னு போய் அத்துன்னு போட்டு மற்றதுக்கு என்ன துண்டுன்ட்டு விட்டு போவோம். மொத்தத்தில் நீ இருந்த இடத்துல இருக்க மாட்டே. இல்லை பாம்பு வரும் நச்சுக்குன்னு ஒன்று போட்டுதுன்னா துபாய் போயிடுவே நீ.
உண்மை.
ஆனால் அவர் காலில் ஏறி இருந்து கும்பிட்டுட்டு போதவரை.
ஆ
இது மகான்களுக்கும் மனுஷனுங்களுக்கும் நடக்கிற விஷயம். மகான்கள் கண் மூடின்னுக்கிறான்னு நீ நினச்சிட்டாதீங்க எப்பவுமே.
ஐயா
அவன் இந்த புறக்கண்ணை தான் மூடின்னுப்பான், அகக்கண் திறந்து தான் இருக்கும். உனக்கு அகக்கண் எங்கே இருக்குன்னு தெரியாது.
ஐயா
அதனால அஞ்ஞானம் வேற, மெஞ்ஞானம் வேற.
ஐயா.
அவன் காட்டில் உட்காந்தா கூட ஒரு வட்டம் போட்டுருவான், நெருப்பு வட்டம். அதுக்குள்ளே எதுவும் அதை தாண்டி வராது. அப்படியே வந்தால் தண்டத்தில் ஒரு அடி கோயந்தா போட்டுன்னு போடும். அதுக்காக தண்டம் வச்சிருந்தப்ப.
இயேசு கிறிஸ்து சொல்லுவார், ரெண்டு மீன் கொடுத்து அஞ்சு அப்பம் இதை கொடுத்து ரெண்டா ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தாராம்.
ஆ ம்
ஆனால் அவ்வளோ பெரிய மீன் இருக்கா, அஞ்சு அப்பத்தை கொடுத்துட்டு மீதி எட்டு கூட அப்பம் இருக்கு சொல்கிறாப்புல. அப்போ எந்த பொருளை அவர் கொடுத்துருக்கலாம் ஒரு ஞானி?
ஐயாவுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிச்சு. ஐயாயிரம் பேர் இல்லை, இன்ன வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஆ புரியுது.
புரியுதுங்களா? அது என்ன விஷயம்?
ஆமாம்
அந்த மீன் வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு பேர் ஞானம். ஆனால் அது தெரியல. ஏன்னா அங்கே அதாவது நம்ம வந்து தப்பாக பேசுகிற மாதிரி போயிடக்கூடாது, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். என்ன இருந்தாலும் நம்ம அம்மாவை பற்றி நம்ம எவ்வளோ உயர்வாக பேசினா யாரும் கேட்க போகிறதில்ல.
ஆமாம்
ஆனால் நம்மளும் அவங்கள போய் தாழ்த்தி பேச போகிறதில்ல. ஆனால் சில உண்மைகள் அடிப்படை என்னென்னா, அவங்க வந்து ஒரு வழிபாட்டு முறை. இப்போ வழிபடுறவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, சில விஷயங்களை மறைச்சி, சித்திரகுப்தன் கதை காலைல கேட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கே பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அவர் இவ்வளோ பேருக்கு பகிர்ந்து கொடுத்த என்னன்னா, அவருக்குள்ளே இருந்த அந்த ஞானம். அதனால தான் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். எங்கே தட்டணும், எதை கொண்டு தட்டணும், அப்படி தட்டுனா எது கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே விஷயமே. கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி மால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதார். காலை கொண்டு கட்டி மேலே போகணுன்றார். கால்னா என்னதுன்னா மூச்சு. உன் மூச்சால எந்த கதவு திறக்குமோ அந்த கதவை போய் நம்ம தட்டணும். ஆனால் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது, நம்ம உடம்புல ஒன்பது வாசல் வச்சுக்கிறான். அந்த ஒன்பது வாசலை போய் நம்ம தட்டுவோமே தவிர பத்தாம் இடம் தேடி போகிறதுக்கு நமக்கு தெரியல. இந்த ஒன்பது வாசலாகவும் அது பாட்டுன்னு போகுது, அது பாட்டுன்னு வருது, நம்மளை என்னென்ன சட்டை பண்ணுறதே கிடையாது. ஆனால் பத்தாம் வாசல் நம்ம போனோம்னா நம்ம காற்றை ஒரு நெறிப்படுத்தணும். சரிங்களா? ஒரு குதிரை இருக்குது, குதிரை பயிற்சி செய்கிறவன் சொல்லிக் கொடுக்குற மாதிரி போகுதுன்னா என்ன அர்த்தம்னா, அந்த குதிரை முதல்ல காட்டு வாக்கில் இருந்திருக்கும், கண்டபடி ஓடி இருக்கும். அந்த குதிரையை என்ன பண்ணுவாங்க, ஒரு பட்டியில் அடித்து அவன் என்ன அவன் விருப்பப்படி அந்த குதிரையை ஓடுற மாதிரி மாற்றுவான். அப்போ அவன் என்ன சைகை சொல்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குதிரை ஓடும். தட்டுனா ரெண்டு தட்டுக்கு ஒரு ஓட்டம், மூணு தட்டு தட்டுனானா அதுக்கேற்ற மாதிரி ஓடும். அப்போது காட்டு குதிரையை கண்ட போக்கில் போன ஒரு பொருளை, ஒரு உயிரை தான் இச்சப்படி ஆட விடுறான் யார்? அந்த குதிரையை பராமரிக்கக்கூடிய ஒருத்தன், அதில் சவாரி செய்யக்கூடிய ஒருத்தன். இங்கேயும் அதுதான், நம்மளோட மூச்சு காத்தானது ஒம்பது வாசல் வழியாக அது பாட்டுன்னு போகுது வருது, நம்மளை ஒரு பேச்சும் கேட்கல. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, ஔவையார் சொன்னாங்க இல்லையா, ஒரு மந்திரத்தால் ஒன்பது வாசல் அடைக்கும் உபாயம். எப்போ நான் ஒரே ஒரு மந்திரம் சொல்லுவேன், அந்த மந்திரத்தால் இந்த நவதுவாரமும் அடைச்சிடணும். அப்படி அடைச்சா என்ன ஆகும்? காற்று ஒரு இடத்துல நிற்காது. எந்த இடத்துல நிற்காத ஒரு பொருள் எதுனா இந்த காற்று மட்டும்தான். அதை ஒரு இடத்துல நம்ம நிற்க வைக்கவே முடியாது. ஆனால் ஒம்பது வாசல் மூணு அது என்ன பண்ணோம், எங்கேயாவது நான் போய் ஆகணும்பா, நான் வழக்கமாக போய் வர ஒம்பது வாசலை நீ அடைச்சிட்டேன், ஆனால் நான் போய் ஆகணும், எனக்கு ஒரு வாசலை விடு. அப்போது அதுக்கப்புறம் தான் அது மடம் மாறும்.
அது வரைக்கும் இப்படி போய் வந்த மூச்சானது மடமாறி பின்பக்கமாக போகும். அந்த மாதிரி பாடம். அதன் மூலியமா நம்ம அறுவடை பண்ணுறது தான் ஞானம். ஞானம்ன்றது என்ன அப்படின்னா அது உயர்ந்த நிலை தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சில பக்குவம் வந்துடும். இந்த பாடத்தில் வர பக்குவத்தையே நம்ம அறுவடையாக வச்சுட்டு ஞானத்தை அடையணும். அப்போ அங்கே கொடுத்தது என்னென்னா, ஐயா பாடம் வாங்கிட்டாரு. ஐயாவுக்கு கொடுத்தது மூணு தான். ஏசுநாதர் கையில் இருந்ததே ஒரே ஒரு மீன் தான். ஐயா கையில் கிடைச்சதும் மூணு பாடம் தான். ஆனால் அதை பதினெட்டாக மாத்துறாரு. மூணு பதினெட்டாக மாறுது. எதுக்காக மாறிச்சு? தான் சீடங்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியும், இப்படி போனாதான் அங்கே போய் சேர முடியும். ஏன்னா இது ஏதோ சொல்லி படித்து கிடிச்செல்லாம் கேட்டது கிடையாது, தான் உணர்ந்து. ஏன்னா அவரை கண் கூட பார்த்தவங்க. குடும்பம் எப்படி வேணா போட்டோம், பொண்டாட்டி எப்படி வேணா போட்டோம், பிள்ளைங்க எப்படி வேணா போட்டோம் அப்படின்னு தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கினேன். அது ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சு ஆகணும்னு ஒரே நோக்கத்தோட பயணம் பண்ணவர் தான். அவர் ஒரு ரயில்வே ஒர்க்கரு. எங்களை படிக்க வச்சிருந்தா எப்படி வேணால் படிக்க வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்ட முடியல. நான் டென்த்து முடித்தேன். டென்த்து முடித்த உடனே ப்ளஸ் ஒன் போகணும். எவ்வளோ ஃபீஸு? ஆயிரம் ரூபாய் ஃபீஸ். ஆயிரம் ரூபாய் கட்டினா என்னை ப்ளஸ் ஒன்னில் சேர்த்துப்பாங்க. ஆனால் கட்ட முடியல. இவர் ரயில்வேல வேலை செய்கிறாரு. காரணம் என்ன? அவருக்கு குடும்பத்தை பற்றியோ பொண்டாட்டியை பற்றியோ பிள்ளைங்களை பற்றியோ எந்த கவலையும் இல்லை. ஒரே நோக்கம், நான் இறைவனை அடைஞ்சாகணும், அந்த ஞானம் எனக்கு கிடைச்சி ஆகணும், அதுக்காக நான் எதை வேணா இழக்க தயாராக இருக்கிறேன்னு ஒரே குறிக்கோளோட வாழ்ந்ததுனால தான் இன்ன வரைக்கும் பேசுகிறோம். இதுக்கப்புறம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் வரவங்க எல்லாம் பேச போகிறாங்க. அப்போது அவருக்கு கிடைச்ச அந்த மூணு பொருளை பதினெட்டு ஆக்கி இவ்வளோ கொடுத்துருக்காரு. அங்கே அவர் கையில் கிடைச்ச ஒரு பொருளை ஐயாயிரம் பேர் கொடுத்த கதையும் அதுதான். ஆனால் அதை அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு செய்முறை பயிற்சி. அதை ஃபாலோ பண்ணி இருந்தாங்கன்னா இயேசுநாதர் மாதிரி எத்தனையோ ஞானிகள் கிறிஸ்தவ மதத்தில் தோன்றியிருப்பாங்க தோன்றியிருப்பாங்க சாமி. ஆனால் போல. ஏன்னா அவங்க கும்பிட்றதோடு நிறுத்திட்டாங்க. இயேசுநாதர் என் தெய்வம் அப்படின்னு கும்பிட்டா போதும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. யாருக்குமே நானும் இயேசுநாதர் ஆகணுன்ற எண்ணம் இல்லை. அப்படி போய் அப்படி யோசனை பண்ணியிருந்தாங்கன்னா அவர் போன வழியில் இவங்களும் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் எவ்வளோ ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது, எவ்வளோ ஞானிகள் வந்திருப்பாங்க. ஏன் இது வரைக்கும் வரல அப்படின்னா அவர் சொன்னதை பிடிச்சின்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே தவிர அவர் போன பாதையில் நான் போகணுன்ற எந்த அக்கறையும் அவங்களுக்கு இல்லை. சரிங்களா? இப்பவும் சொல்கிறேன், நம்ம எந்த மதத்தையும் தாழ்மையாக பேசுறதே கிடையாது. உள்ள விஷயத்தை இது பண்ணுறோம், அவ்வளோதான். அப்போ அவங்க கும்பிடக்கூடியவங்க உண்மையிலேயே நானும் இயேசு ஆனாதான் எனக்கு விமோச்சனம், இல்லைன்னா விமோச்சனமே கிடையாது. சரிங்களா? அப்போ நாமளும் அதை தான் பண்ணுறோம். நானும் யாரை கும்பிட்றனோ என் குருநாதர் தான் தெய்வம்னு அவர் முன்னாடி போட்டோ வாங்கி வச்சிட்டேன் சாமி. தினமும் அவர் முன்னாடி தான் பாடம் பண்ணுறேன். எதுக்காக பாடம் பண்ணேன்? நான் ஒரு நாள் அவர் மாதிரி ஆகணும்.
அவரு இன்னைக்கு எந்த கோலத்தில் உட்காந்துருக்காரோ அந்த கோலம் எனக்கு கிடைச்சாதான் எனக்கு முக்தி. அது வரைக்கும் எனக்கு முக்தி இல்லை. இந்த பிரிவிலேருந்து என்னை யாரும் காப்பாற்ற போகிறதும் இல்லை. அப்போது படத்தை மாட்டி வச்சா மட்டும் போதாது, படத்தை மாட்டி வச்சதோட நோக்கம் நானும் ஒரு நாள் உன்ன மாதிரி ஆயிடும்பா அப்படின்னு நான் தினமும் சொல்லணும். வேற மந்திரம் ஒன்றுமே இல்லை. உன் பாடத்தை வச்சு உன்ன மாதிரியே நானும் ஒரு நாள் ஆயிடுவேன், அதுக்கு எனக்கு அருள் செய்ப்பான்னு வேண்டணும். சரிங்களா? அப்படி வேண்டுனா அன்னைக்கு இயேசுநாதர் ஐயாயிரம் பேர் போன மாதிரி இங்கேயும் ஐயாயிரம் பேர் வருவாங்க. இதுதான் சாமி அதோட தாத்பரியம்.